கூட பெருசாக நினைக்காம இந்த அளவுக்கு ஒரு குழந்த, பிறந்த குழந்த தன் தாய்கிட்ட பால் குடிக்கிறத விட்டு திரும்பவும் போகிறது, திரும்பவும் தன் தாய் பசி எடுத்தால் தன் குழந்தைக்கு பால் கொடுக்குறது மாதிரி நான் செஞ்ச தவறை மறந்து மன்னிச்சு, ஆனால் நான் செய்யக்கூடாதது செஞ்சுட்டேன். அம்மாவை வந்து நான் தூரமாக வெறுத்துட்டேன், தப்பு தான். இன்றைக்கி என்னை கூப்பிட்டு இத்தனை பேர் முன்னாடி என் குழந்தை என் பிள்ளைன்னு தான் மனசார சொல்கிறா. நான் செஞ்ச தப்பு தான். இதுக்கு மேலே எங்கள் அம்மா துரோகம் செய்யல.
என் பிள்ளை என்ன சொல்லுதுன்னா, நான் தாய் வீடுன்னு நான் நினச்சி வந்து நான் பல வருஷ காலமாக நான் அந்த இடத்துல நான் தவழ்ந்து விளையாடின புள்ள. இன்னைக்கு நான் எங்கள் அம்மாவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன். எங்கள் அம்மாவை விட்டு ஒதுக்கிட்டு நான் ஒதுக்கி போனது எனக்கு பெரிய ஒரு குற்றம், பெரிய ஒரு தப்பு. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் மன்னிச்சு என் தாய் வந்து நான் ஏற்றுக்கினேன். எங்கள் அம்மா ஏற்றுக்கினது வந்து எனக்கு இதோட ஒரு சந்தோஷம் உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு சொல்லி என் புள்ள கண் கலங்கி இன்னைக்கு தாயை வந்து சேர்ந்துருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என் பிள்ளைக்கு என்னைக்கும் நான் தாய் தாயாக தான் இருப்பேன். நம்பின பிள்ளைகளுக்கு நான் தாய் தான். யாருக்கும் எந்த ஒரு துரோகம் பண்ணக்கூடிய தாய் கிடையாது. ஆனால் தாய்க்கு தான் எல்லா பிள்ளைகளும் நம்ப வச்சு மோசம் பண்ணுறாங்க. சொல்லி கொடுத்து இங்கே இருக்கிற பேச்சு அங்கே, அங்கே இருக்கிற பேச்சு இங்கே சொல்லி சொல்லி குழப்பங்களை உண்டாக்கி ஒவ்வொரு பிள்ளைகளை கண் கலங்க வைக்கிறாங்க. இது போல உண்டான பிள்ளைங்களாம் அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. எல்லா பிள்ளைகளும் ஒரு தாய் பிள்ளையா இருந்து இந்த மண்ணை மிதிச்சு எல்லாரும் வேண்டிக்கங்க, எல்லாம் நல்லதே நடக்கின்றது. இது ஒரு பாடமா இருக்கட்டும்ன்றதுக்காக தான் என் பிள்ளைங்க வீடியோ போடணுமா, பேசணும், நான் பேசணும், என் பிள்ளை மனம் உருகி கண் கலங்கி நான் ஒரு வீடியோ பேசணும்னு சொல்லி என் பிள்ளை இந்த தாயோட தேடி வந்து எத்தனையோ போராட்டங்கள், அந்த போராட்டத்துக்கெல்லாம் இந்த குகைக்காளி அம்மாவோட ஆசீர்வாதத்துல இன்னைக்கு எல்லாம் வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு என் புள்ள மன்னிப்பு கேட்டு இந்த மண்ணை மெரிச்சிருச்சு. என்னோட பிள்ளைக்கு நான் என்னைக்கும் தாயா இருப்பேன். இந்த மண்ணை மாதிரி வரைக்கும் என் புள்ள நான் அந்த துரோகம் நான் பண்ண மாட்டோமா. என் தாய் மன்னிச்சதே எனக்கு எவ்வளோ ஒரு புண்ணியம். இந்த தாய்க்கு நான் எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கிறேன், என் தாயை ஒதுங்கி போயிருக்கேன், நான் ஒதுங்கி போன தவறுன்னு சொல்லி என் புள்ள சொல்லுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என் புள்ள ஆனந்த கண்ணீர் வடிச்சு, என் புள்ள கண் கலங்கி இந்த மண்ணு மெரிச்சு வந்திருக்குது. என் பிள்ளைக்கு எத்தனையோ கஷ்டங்கள் இருந்துச்சு, எத்தனையோ துன்பங்கள் இருந்துச்சு. தாய் தாய் தான். இன்னைக்கு மாற்று தாய் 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 தான். அதே போல நான் தாயா இருந்து என் பிள்ளை குரல் கொடுத்து கூப்பிடுற நேரத்துல அந்த இடத்துல போய் நான் நின்று என் பிள்ளைக்கு ஒரு ஆதரவா இருந்தேன். மலையாட்டம் நான் கொடுக்கலனாலும் என் பிள்ளைக்கு மனசளவு நான் போயிட்டு என் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை, என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னா நான் ஓடி போய் நிற்பேன். என் பிள்ளைக்கு ஒரு ஆதரவாக இருந்தேன். சரி, இப்போ வந்து சமீபத்தில் வந்து பார்த்தாக்க எத்தனையோ குழப்பங்கள் வந்துருச்சு. அதை கூட என் பிள்ளை இப்போ சொல்லுது, நானா போகலம்மா, எல்லாம் மனுஷங்க தான் என்னை சொல்லி குழப்பங்களை உண்டாக்கிட்டாங்க. என்னை அப்படி இப்படி நல்லா சொல்லி உன் மனசை கெடுத்துனாங்க, உன் மனசை நோகடிச்சாங்க. இன்னைக்கு நோக நொந்து போயிட்டோம்மா, அதனால தாம்மான்னு சொல்லி என் பிள்ளைக்கு வந்திருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமேல் அந்த தவறு நடக்காது. எந்த பிள்ளைகளுக்கும் எப்பேற்பட்ட குழப்பங்கள் வந்தாலும் ஒரு தாயா இருந்து ஒரு தீர்வு பண்ணக்கூடிய குகக்காளியம்மெல்லாம் இருந்து இந்த இடத்துல உன் தாயினுடைய மண்ணுக்கு வந்த பிள்ளைகளை கைவிட மாட்டான்றது இதன் மூலியமா நான் தெளிப்படுத்துறேன். நன்றி.